அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் யோக பீடத்தின் அன்பான வாழ்த்துக்கள். இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நமது ஆசிரமத்தில் இரவு எட்டு மணிக்கு விநாயகர் மீது ஏற்றக்கூடிய விநாயகர் சதுர்த்தி சிறப்பு தியானம் இருக்கு. இதில் அன்பர்கள் அனைவரும் ஆன்லைன் மூலமாக கலந்துக்கிடலாம். இந்த தியானமானது விநாயகரை நமது சரீரத்துக்குள் இறக்கி அவரை துரிய சக்கரத்தில் பிரதிஷ்டை செய்து நம்முள் விநாயகரை முழுமையாக உணர்வதற்கு ஒரு அற்புதமான தியான பயிற்சி. அன்பர்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க ஒரு இலவச பயிற்சி. இது கூகுள் மீட் ஆப் மூலமாக ஆன்லைன் தியான பயிற்சியாக நடைபெற இருக்கு. அன்பர்கள் அனைவரையும் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.